Vedha Talks பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் வேதப்பிரியா செல்வராஜ். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல தவெகவின் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தாங்க. இந்த விவகாரமானது உச்ச நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றி இருக்கு. ஏற்கனவே உயர் நீதிமன்றத்துல ஒரு சிறப்பு புலனாய்வு அமைத்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது எதற்காக சிபிஐக்கு மாற்றம் செய்ய வேண்டும், இதோட பின்னணி என்ன, இது குறித்த விளக்கத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கிறதற்கு உயர்நீதிமன்றம் வழக்கு விசாரித்து வரும் நிலையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில இந்த குழு அமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம காவல்துறை ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை நடைபெற்றிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் தவெகவின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழக அரசின் விசாரணை குழு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதுல பாரபட்சம் காட்டப்படுது. உயர்நீதிமன்றத்துல விஜயின் அரசியல் வருகை குறித்தெல்லாம் பேச்சு எழுந்தது. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற வழக்கு தவெக தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலை தான் இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றமானது இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியது. இதற்கு முன்னாடி இந்த பிரச்சார கூட்டத்துல உயிரிழப்புகள், சேதங்கள் ஏற்படும் பொழுது தவெகவின் தலைவர் விஜய் தப்பி ஓடிவிட்டார். செய்தியாளர்கள்ட்ட எந்த பேட்டியுமே அவர் கொடுக்கல, மக்களை சந்திக்க வரல, குறித்த நேரத்திற்கு வரல அப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம கரூர்ல மாஸ் காட்டுறதுக்காக இவ்ளோ கூட்டத்தை அவரே கூட்டினாரு, எல்லா மக்களையும் அனுமதிக்கப்பட்டது, ஒரு பிரச்சார கூட்டத்திற்கான ஒரு நெறிமுறைகள் அங்கு இல்லை, அப்படியெல்லாம் பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் அவர் மீது, தவெகவினர் மீது குற்றம் சாட்டப்பட்டு வந்தது. இது ஒருபுறம் இருக்க திமுகவினர் மீதும் குற்றங்கள் சாட்டப்பட்டது. இது எல்லாம் திமுகவின் சதிதான் அப்படியும் பேசப்பட்டது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே எப்படி வர முடிஞ்சது, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி எப்படி வர முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் அங்க எழுப்பப்பட்டு வந்தது. அது மட்டும் இல்லாம பிரச்சார கூட்டத்தின் போது செருப்புகள் வீசப்பட்டது, இது எல்லாமே வந்து ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்டது அப்படின்னும் பேசப்பட்டு வந்தது. இப்படி இரண்டு தரப்புகளையும் பேசிக்கிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில தான் இந்த உச்ச நீதிமன்றத்திடம் இந்த வழக்கு வந்தது. இதை எடுத்து விசாரித்த உச்ச நீதிமன்றமானது இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி இருக்கு. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கும் என்றும் இந்த விசாரணை குழுவிற்கு ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமை தாங்கி நடத்துவார் என்றும் அவருக்கு கீழாக இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் பணிபுரிவார்கள் என்றும் சொல்லியிருக்காங்க. இந்த விசாரணை குழு சிறப்பா நடைபெறுதா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு சிறப்பு விசாரணை குழுவும் அமைச்சிருக்காங்களாம். இப்படி இருக்கும் பொழுது இந்த தீர்ப்புக்கு சில கட்சியினரிடமிருந்து வரவேற்பு வழங்கப்படுது, ஆஹ் மற்றும் சில கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. பாஜக, பாமக போன்ற கட்சிகள் வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டதுதான் சரி, சிபிஐ கண்டிப்பா வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது ஒரு மாநிலத்திற்கு எதிரான ஒரு செயல், அப்போ நீங்க தமிழக போலீசாரை வந்து நீங்க குற்றம் சாட்டுறீங்களா, குறை சொல்றீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து அவர் எழுப்பியிருக்கிறாரு. இப்படி ஒவ்வொருவரும் அவர்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சு வராங்க. ஏற்கனவே பல வழக்குகள் வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. ஆனா இந்த வழக்குகளுக்கு வந்து ஒரு முடிவு கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒன்றா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதை சிபிஐக்கு மாற்றம் செய்வது என்பது எந்த அளவுக்கு ஒரு சாத்தியமான ஒரு கூறு என்பது தெரியல அப்படின்னு பேசப்பட்டு வருது. ஏற்கனவே தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, சிபிஐ வந்து பாஜகவின் கைகூலி, கைப்பாவை அப்படிங்கிறனால இந்த சிபிஐயோட விசாரணை எல்லாம் வந்து அவர்கள் வந்து சொல்றதுதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நீங்க இந்த சிபிஐக்கு வழக்கு போட்டீங்க, உங்களுக்கு எப்படி சிபிஐ விசாரணை வேணும்னு சொன்னீங்க, அப்போ நீங்க வந்து பாஜகவோட கைகூலியா, பாஜகவோட கைப்பாவையா அப்படிங்கிற கேள்வியும் இப்போது எழுந்து கொண்டிருக்கு. சரி, இப்போ இந்த வழக்கானது சிபிஐ கிட்ட மாற்றப்பட்டிருக்கு. இதற்கான சரியான முடிவு கிடைக்குமா, மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? இது போன்ற ரோட் ஷோ அல்லது பிரச்சார கூட்டங்கள்ல வந்து மக்களுக்கு சரியான வழிகாட்டு நெறிமுறைகள் பயன்படுத்தப்படுமா, பாதுகாப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதான் மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. இது போன்ற வீடியோக்களுக்கு vedha talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.